60 வயதில் ஒருவருக்கு திருமணம், அதுவும் இரண்டாவது திருமணம், மறுமணம். கேட்கவே உள்ளுக்குள் கோபம் கொப்பளித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் அவர் அப்பாவின் நண்பர் என்பதால் எனக்கும் பழக்கம், நெருக்கம், உலகம் தெரிந்தவர். அவரா இப்படி? எனக்குள் வியப்பு, திகைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா இறந்த பிறகு 4 வருடங்களுக்கு முன்பு அவர் மனைவியின் மறைவுக்கு சென்றிருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என் தங்கத்தை பாருப்பா, ஆ, என்னை பார்த்ததும் பாச நேச நெகிழ்ச்சியில் தாவி பிடித்து குமுறி அழுதார் என்றுதான் சொல்ல வேண்டும். பெண்ணும் மருமகளும் பிணத்தின் தலைமாட்டில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பேரன் பேத்திகள் விவரம் புரியாத வயது, வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தார்கள். தாய்க்கு தலைப்பிள்ளையான இவர் மகன் வருவோருக்கு மரியாதை செய்யும் விதமாக கைகூப்பி வாசலிலேயே நின்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். மனைவி போனால் என்ன, பேரன் பேத்திகளை கொஞ்சி வழக்கம் போல விவசாயம் பார்த்து கொண்டிருந்தாலே போதும், காலமுடிய கட்டையில் ஏறி விடலாம். அப்படித்தான் நினைத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது என்னடாவென்றால் மறுமணமா என்றுதான் சொல்ல வேண்டும். எங்கே சிக்கல்? மகன் மகள்கள் நாக்கை பிடுங்கிக் கொண்டார்களா இல்லையா? ஏன் இருசக்கர வாகன வண்டியை எடுத்துக்கொண்டு அவர் ஊரை நோக்கி விட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். 10 நிமிட பயணம். அப்பாவின் நண்பர் மலை பெருமாள் வாசலிலேயே அமர்ந்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். வண்டியை நிறுத்தி இறங்கியதும் அடையாளம் கண்டு வாங்க தம்பி வரவேற்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். நடந்து நான் அவர் முன்பு அமர, நல்லா இருக்கீங்களா, மனைவி மக்களெல்லாம் நலமா வாஞ்சியாக விசாரித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். ரொம்ப நலம் சொன்னேன். வெயில்ல வந்திருக்கீங்க, மோர் சாப்பிடுங்க. விசாலம் திரும்பி உள்நோக்கி குரல் கொடுத்தார். இதோ வர்றேங்க. அடுத்த நிமிடம் ஆடம்பரம் இல்லாம 50 வயது பெண்மணி ஒருத்தி தலை காட்டினார். ஆள் ரொம்ப நாசுக்கு நர்விசாய் இருந்தாள். இது நம்ம தம்பி, தாகத்துக்கு மோர் எடுத்து வா சொன்னார். சரி. அவள் உடன் திரும்பி உள்ளே சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களை தவிர வேறு யாரும் நாத்திகள் இல்லாதது மாதிரி வீடு வெறிச்சோடி இருந்தது. பிறர் பேச்சு நடமாட்டங்களும் இல்லாமல் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பையன் இல்லைங்களா? நானே கேட்டேன்.
இல்லை தம்பி, அவன் மாற்றல் சென்னைக்கு குடியேறி 2 வருஷம் ஆகுது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அதான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? வார்த்தைகள் கேட்க வாய் வரை வந்தது. கேட்டே இருப்பேன். அதற்குள் அந்த அம்மா கையில் மோருடன் வந்து விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். இது என் ரெண்டாவது சம்சாரம். மலை பெருமாள் இப்போதுதான் அவளை எனக்கு அறிமுகப்படுத்தினார் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு மோர் பருக மனமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். குடிங்க என்று சொன்னார். அவர் மனம் நோகக்கூடாது என்று குடித்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். வயசான காலத்துல வேண்டாத வேலைன்னு எல்லோரும் நக்கலா பேசுறாங்க. நான் கவலைப்படலை, வருத்தப்படலை. அவரே வலிய குரலில் வார்த்தைகளை விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் வாய் திறக்கவில்லை. தொடர்ந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னத்த சொத்து பத்து வச்சிருந்தாலும் ஒரு காலகட்டத்துக்கு பின்பு பெத்தவங்க மேல் பிள்ளைங்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லைங்கிறது நிச்சயம், நிதர்சனம், உண்மை தம்பி. பையன் இங்கே வேலையில் இருக்கிற வரைக்கும் அவன் பொண்டாட்டிக்காரி, அதாவது என் மருமகள் முணுமுணு நர நரன்னு இருந்தாலும் வயிற்று சோத்துக்கு வஞ்சனை இல்லை. அவனுக்குள் மாற்றல் வந்து வெளியே போனதும் தான் சங்கடம். அவங்க வேறு முகம் என்ன என்பது தெரியவும் வாய்ப்பாயிருந்தது. விலாவாரியா சொல்றேன். எனக்கு இங்க தனியா இருக்க பிடிக்காம பேரன் பேத்திகளை கொஞ்ச மகன் மகள் வீட்டுக்கு போவேன். 2-3 நாள் தங்குவேன். அது அவங்களுக்கு பிடிக்கல, தப்பா பட்டது போல என்று தான் சொல்ல வேண்டும். சோத்துக்கு அங்கே இங்கேன்னு அடிக்கடி அலையாதீங்கப்பா. ஒரு வேலைக்காரியை அமர்த்தி நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. அண்ணன் தங்கச்சி 2 பேருமே சொல்லி வச்சா போல சொன்னாங்க என்று தான் சொல்ல வேண்டும். அடப்பாவிகளா, நான் வர்றது இருக்கிறத சுமையா நினைக்கிறாங்களே நினைச்சி நொந்து சொத்துக்களை வித்து ஆளுக்கு பாதியாக கொடுத்து 2 பேருக்கிட்டையும் 6-6 இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். என் மனசுல உள்ளதை 2 பேர்கிட்டையும் சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்க முடிவு சரிப்பா, ஆனா மாப்பிள்ளை இதை விரும்ப மாட்டார்னு என் மனசுக்கு படுது. அடுத்து பெண் வீட்டில் தங்குறதுல ஒரு நெருடல் எனக்குன்னு படுதப்பா. யாருக்கும் சிரமம் இல்லாம உங்களுக்கும் ஒரு பங்கை ஒதுக்கி அதை முதியோர் காப்பகத்துல கொடுத்து சேர்ந்து ராஜ உபச்சாரமாய் இருக்கலாமேப்பா.
பிறந்ததுங்க ரெண்டு பேரும் பேசி வச்ச மாதிரி சொன்னாங்க. எனக்கு வெறுத்து போச்சு. எனக்கும் அப்படி செய்யலாம்னு ஆசை. இடையில இவங்க வந்து சிக்கிக்கிட்டாங்க. வெளியூர் கோயிலில் சந்திச்சேன். கை காட்டி சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். விஷாலம் விதவை, பொண்ணுங்க ரெண்டும் கட்டி கொடுத்து அமெரிக்காவில் இருக்காங்க. பணம் காசு வந்தாலும் ஆதரிக்க ஆள் இல்லை சொல்லி விசனப்பட்டாங்க. அப்புறம் என்ன, முதியோர் இல்லத்துக்கு போகாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருக்கிறத முடிவு பண்ணி திருமணம் முடித்தோம். நிறுத்தினார் என்று தான் சொல்ல வேண்டும். தன் தவறை நியாயப்படுத்த கதை எனக்கு பட்டது. அதே சமயம் மகன் மகள் கை நழுவல்கள் வருத்தத்தை ஏற்படுத்தியது. அப்புறம் தம்பி, என் சொத்துக்களை எல்லாம் மூணா பிரித்து மக மகள்களுக்கு ஆளுக்கு ஒன்றா கொடுத்துட்டேன். அடுத்து எனக்குள்ள ஒரு பங்கை எங்களுக்கு பிறகு இதை அனுபவிக்க ஆள் வேணும். கஷ்டப்படுற ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சொல்லுங்க சுரேஷ், மகன் மகளா ஏத்து செய்யறத செய்யறோம் என்றார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. திடுக்கிட்டு பார்த்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் தம்பி அதிர்ச்சி? நான் பெத்ததுங்களுக்கு கடமைகளை முடிச்சிட்டேன். அவங்க பெத்தவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யலையே. எனக்கு பிறகு என் பங்கும் அவங்களுக்கு ஏன் போய் சேரணும்? வர்ற பொண்ணு பிள்ளைங்க சொத்துக்காவது எங்களை காப்பாற்றும். எங்களுக்கும் வறுமை புள்ள பொழைச்சா திருப்தி முடித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். நியாயம்தான் எனக்கு தெரிய. அந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் சொல்றேன் ஐயா. திருப்தியாக எழுந்தேன் என்றான்.